இந்த 2025இல் நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுவும் வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லையும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் சொல்கிற சூப்பரான யூஸ்ஃபுல்லான 5 பிஸ்னஸ் ஐடியாஸ் உங்களை தொழிலதிபராக மாற்றும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். First cooking. இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்குமே காலத்துக்குமே அழியாது. என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் அழிஞ்சாலும் நமக்கு பசின்னு இருக்க வரைக்கும் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி அழியவே அழியாது. உங்களுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சாலே போதும், இந்த தொழிலை நீங்கள் நம்பி ஆரம்பிக்கலாம். இப்போ நிறைய பேர் வேலைக்காக ஊர் விட்டு ஊர் போய் அங்கே தங்கி வேலை பார்க்குறாங்க. அவங்க ஃபுல்லாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு வீட்டு சாப்பாடை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் ஃபுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு 12% இந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு 5000 வச்சுக்கலாம். இதில் 10,000லேருந்து 50,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அண்ட் டீச்சர்ஸு, வயசானவங்க, இவங்க எல்லாருக்குமே நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக, வெரைட்டியாக, டேஸ்டியாக சமைச்சு கொடுக்கணும். உங்கள் ஃபுட்டு மேலே அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு வந்துடுச்சுன்னா உங்களை இந்த இண்டஸ்ட்ரியில் யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸு 50 ரூபான்னு வச்சுக்கிட்டா ஒரு 20 லஞ்ச் பாக்ஸ் ஆர்டர் பிடிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். மந்த்லி 28 நாள்னு வச்சுக்கிட்டோம்னா 28,000 ரூபாய் வருது. இது மட்டும் இல்லாமல் கிளைண்ட் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நீங்கள் பல்க் ஆர்டராக எடுத்து பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி நான் சமைக்கிறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலான்னு கூட இதில் ஷேர் பண்ணிக்கலாம். இதில் கூட நம்மளுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும். அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு நிறைய நம்ம ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அப்புறம் லோக்கல் சர்வீஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது டியூஷன். நான் படிச்சுக்கிட்டு சும்மா தான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நல்ல திறமை இருந்தால் நீங்கள் 10-15 பிள்ளைங்களுக்கு வீட்டிலேயே டியூஷன் எடுக்கலாம். இன்னும் டேலண்டாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அதிக பேர் படிச்சுட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களால நீங்கள் இருக்க இடத்துக்கு வர முடியாது இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் வாங்கினீங்கன்னா 30 நாளைக்கு 1500 ரூபாய். ஒரு 10 பேருக்கு கோச்சிங் கொடுத்தீங்கன்னா மந்த்லி 1,50,000 ஏர்ன் பண்ணலாம். இது சும்மா கிடச்சிட்டாது, அந்த அளவுக்கு நம்ம டேலண்டாக இருக்கணும். இது எல்லாருக்குமே ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்னு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஃபீஸு, டைமிங் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மூணாவது சோசியல் மீடியா. யூனிக்கான ஐடியாஸ் இருந்தாலே நீங்கள் சோசியல் மீடியாவில் வீடியோஸ் பண்ணலாம். இதுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் தான் வேணும், அவ்வளோ வேணும், அது இதுன்னு நினைக்காம நமக்கு திறமை இருந்தால் எங்கே வேணால் எப்போ வேணால் நம்ம முன்னேறலாம். நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் உங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட் கொடுத்து ட்ரையல் பார்த்து ரிவ்யூ சொல்ல சொல்லுவாங்க. அது makeup product, costumes, home product, ஃபுட்டுன்னு நிறைய கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களுக்கு அந்த ப்ரொமோஷனுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டும் கொடுப்பாங்க. நல்லா பிராண்டான கம்பெனி ப்ராடக்டாக இருந்தால் ப்ரொமோஷனுக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க. இதில் ஒரு 10,000லேருந்து 1 lakh வரைக்கும் கிடைக்கும்.
நாலாவது டெய்லரிங். தையல் மிஷின் ஒன்று இருந்தால் போதும். நமக்கு கொஞ்சம் ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தாலே போதும். எனக்கு டெய்லரிங் தெரியும், ஆனால் மிஷின் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? செகண்ட் ஹேண்டில் கூட வாங்கிக்கலாம். ஒரு ப்ளவுஸு 1 லேக் 2 லேக்னு சேல் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு கொஞ்சம் ஒர்க் பண்ணாலே நிறைய ஏர்ன் பண்ணலாம். சாதாரணமாக சாரீலாம் வச்சு purse, handbags, hair band, mask, மேட்டுன்னு நிறையா ஸ்டிச் பண்ணி சேல் பண்ணலாம். ஆரி ஒர்க்லாம் தெரிஞ்சால் ப்ளவுஸு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டிச் பண்ணி நிறைய ஏர்ன் பண்ணலாம். நமக்கு குர்த்தி, குழந்தைங்களோட ஃப்ராகு, ஷர்ட்டு, பேண்ட்டுன்னு ஸ்டிச் பண்ணி நாமளே ஒரு பொட்டிக் கூட வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதோட ப்ரொமோஷனுக்கு நம்ம சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரணமாக ஒரு ப்ளவுஸ்க்கு 300 ரூவா வச்சாலே ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 20 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலே 6000 கிட்ட ஏர்ன் பண்ணலாம். ப்ளவுஸ் மட்டுமா ஸ்டிச் பண்ண போகிறோம்? அதனால் இந்த டைலரிங் தொழில் தெரிஞ்சாலே நம்ம மந்த்லி நம்ம 1 லேக் கிட்ட ஏர்ன் பண்ணலாம். நான் இதே கம்மியாக தான் சொல்கிறேன். வெளியிலலாம் ஒரு ப்ளவுஸ்க்கு 1 லேக் வரைக்கும் வாங்குறாங்க. அது மணிக்கு ஏற்ற மாதிரி ஒர்த்தாக இருக்கணும். அஞ்சாவது ப்ராஜெக்ட் ஒர்க்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு டேலண்ட் இருந்தால் எந்த இண்டஸ்ட்ரியிலுமே நம்ம சூப்பராக ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் எது இருந்தாலும் நல்லா அனலைஸ் பண்ணுவீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்ணலாம். நிறைய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாம் ப்ராஜெக்ட் ஒர்க்கு பண்ணி கொடுக்கலாம். ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு 10,000னா 5 ப்ராஜெக்ட்டுக்கு சாதாரணமாக 50,000 ஏர்ன் பண்ணலாம். இதுவே நம்ம ஒரு கம்பெனியை பற்றி அனலைஸ் பண்ணலாம். அதாவது அதோட ஆரம்ப ஸ்டேஜில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அதோட வளர்ச்சி க்ரோத் பற்றி, அப்புறம் ப்ராஃபிட்டு அண்ட் கம்பெனியோட பெனிஃபிட்ஸுன்னு நிறைய அனலைஸ் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.